Hello friends, welcome to Parimala kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பொட்டுக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான sweet recipe, அதுவும் அட்டகாசமாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துட்டு வாங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். இதன் கூட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இந்த பால்லேயே இந்த பொட்டுக்கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதன் கூட 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததும் இது எல்லாத்தையுமே ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை பேஸ்ட்டை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதன் கூட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். கூட இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா சூப்பரான டேஸ்டான பொட்டுக்கடலை sweet தயாராகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இறுகி நம்மளுக்கு கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? Parimala Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இதே போல் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Bye, thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.